ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். 25ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். கர்த்தர் தமக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு தம்முடைய திட்டங்களை விளங்க செய்கிறார். அவர் செய்வதற்கு என்று திட்டமிட்டிருக்கிறவைகளை தாம் தெரிந்து கொண்ட தமக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு அவர் வெளிப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் தேவனுக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்க உங்களை ஒப்புக் கொடுப்பீர்கள் என்று சொன்னால், கர்த்தர் தம்முடைய வழிகளை தம்முடைய செயல்களை உங்களுக்கு வெளிப்படுத்தி நன்மையான பாதையில் அவர் மிகவும் பாதுகாப்பாய் தெரிந்து கொள்ளப்பட்ட பாதைகளை உங்களுக்கு வெளிப்படுத்தி உங்களை நடத்த அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். கர்த்தருடைய வெளிப்பாடுகள் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து தேவனை மகிமைப்படுத்துவோம்.